கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னுவாங்க. கல்லால் ஒருத்தன் அடிச்சிட்டா கூட வாங்கிட்டு போயிடலாம், கண்ணால் அடிக்கக்கூடியது அதான் திருஷ்டியை வந்து படக்கூடாது அப்படின்னு. வீட்டில் வந்து பண செல்வம் குறையுது, என்ன காரணம்னே தெரில. இப்போல்லாம் வந்து வீட்டில் பணம் தங்கலை, பணம் வருமானமும் கம்மியாக இருக்குது, செல்வங்கள்லாம் குறையுது. திருஷ்டினாலேயே நிறைய பேருக்கு பிரச்சனை. அதாவது நான் சொல்கிறது உண்டு என்னென்னா, செய்வினையை விட சக்தி வாய்ந்தது எது அப்படின்னா கண் திருஷ்டிங்கிறது ஒன்றும் தேவையில்லை. அப்படியே ஒரு பொறாமையான ஒரு பார்வை பார்த்தா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், க்ளோஸ் அந்த அந்த விஷயமே. அவங்களுக்கு என்னப்பா நகை தான், காரு தான், அவ்வளோதான், முடிஞ்சுது. அவங்களுக்குள்ள வீட்டில் ஒரு பிரச்சனை வந்து நகை. அதனால் நமக்கு வந்து இது பணத்தெல்லாம் கரைச்சி விட்டுடும். அதனால தான் இப்போ நம்ம இந்த இதுக்கு என்ன பண்ணலாம், இப்போ நமக்கு இந்த மாதிரி இருக்குன்னா நம்ம என்ன பண்ணலாம், இருக்குது இல்லை. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் வந்து பண செல்வம் குறையுது, என்ன காரணம்னே தெரில. இப்போல்லாம் வந்து வீட்டில் பணம் தங்கலை, பணம் வருமானமும் கம்மியாக இருக்குது, செல்வங்கள்லாம் குறையுது, திருஷ்டி ரொம்ப பெருகி போச்சு அப்படின்ட்டு சொல்கிறது உண்டு. ஒன்று பெரியவங்க அப்பயோ சொல்லுவாங்க, அதாவது பண செல்வன்றது ரொம்ப முக்கியம், பணம் இருந்தால் தான் எதையும் செய்ய முடியும். அதை விட பெரியவங்க சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னென்னா, கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னுவாங்க. கல்லால் ஒருத்தன் அடிச்சிட்டா கூட வாங்கிட்டு போயிடலாம், கண்ணால் அடிக்கக்கூடியது அதான் திருஷ்டியை வந்து படக்கூடாது அப்படின்வாங்க. இது அந்த காலத்துலேருந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இது இருந்துட்டாலுமே நம்மளை எல்லாத்தையும் கரைச்சிடும். ஒரு திருஷ்டி பட்டுட்டா போதும். அந்த திருஷ்டினாலேயே நிறைய பேருக்கு பிரச்சனை. அதாவது நான் சொல்கிறது உண்டு என்னென்னா, செய்வினையை விட சக்தி வாய்ந்தது எது அப்படின்னா கண் திருஷ்டி. செய்வினையாவது ஒருத்தன் போய் ஒருத்தர் ஒரு மந்திரவாதியை பிடிக்கணும், அங்கே போயிட்டு செய்வினை பண்ணுறதுக்கு தேவையான தகவல்கள்லாம் தரணும், அதுக்கப்புறம் வந்து பணம் தரணும், இதெல்லாம் வச்சு செய்வினையை வைக்கணும் அப்படின்னு சொல்லப்படுறது உண்டு அப்போ இருந்தே. ஆனால் கண் திருஷ்டிங்கிறது ஒன்றும் தேவையில்லை. அப்படியே ஒரு பொறாமையான ஒரு பார்வை பார்த்தா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், க்ளோஸ் அந்த அந்த விஷயமே. அவங்களுக்கு என்னப்பா நகை தான், காரு தான், அவ்வளோதான், முடிஞ்சுது. அவங்களுக்குள்ள வீட்டில் ஒரு பிரச்சனை வந்து நகை அடமானத்துக்கு போயிடும், காருக்கு ஏதாவது ஒரு விஷயம் ஏற்படும், இல்லைன்னா வறுமையை கொடுக்கும். இந்த திருஷ்டிக்கு அவ்வளோ சக்தி. சில பேருடைய அந்த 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 பார்வைக்கே அப்படி இருக்கும் அது. அதனால் நமக்கு வந்து இது பணத்தெல்லாம் கரைச்சி விட்டுடும். அதனால தான் இப்போ நம்ம இந்த இதுக்கு என்ன பண்ணலாம், இப்போ நமக்கு இந்த மாதிரி இருக்குன்னா நம்ம என்ன பண்ணலாம், இருக்குது இல்லைன்னா கூட இதை பண்ணலாம், யாரெல்லாம் செய்துக்கலாம். என்ன செய்யலாம் அப்படின்னா, அதாவது நமக்கு என்னெல்லாம் தேவைன்னா, வேப்ப இலை, துளசி இலை, இயற்கை இலை, இந்த 3 இலை நமக்கு வேணும். இந்த 3 இலையுமே நமக்கு பொதுவாக எல்லா இடத்துலையும் சென்னை மாதிரி நகரங்களில் கூட கிடைக்கும்.
எருக்க இலை என்னன்னு தெரியும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கெல்லாம் பிள்ளையாருக்கு மாலை போடுவாங்க, அந்த எருக்க மாலைன்னு சொல்லிட்டு அந்த இலை தான். அது எல்லா இடத்துலையுமே இருக்கும், தான் நெட்டில் போட்டாலும் கிடைக்கும். வேப்ப இலை, துளசி இலை, இதுவும் சகஜமானது தான். இது மூணும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 2 2 4 4 எடுத்துக்கினா கூட போதும். இந்த இதெல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சிக்கிங்க. அரைச்சிட்டா அது ஒரு மாதிரி சட்னி மாதிரி ஆகிடும். நமக்கு அதை புழிஞ்சி சாறு எடுத்துங்க. அந்த சாறு தான் இப்போ நமக்கு தேவை. அதுக்கப்புறம் கோமியம் வேணும். அது வந்து நீங்கள் இப்போ எல்லா இடத்துலையுமே கோமியம் கிடைக்கும் உங்களுக்கு. உங்கள் பகுதிகளில் மாடு இருந்தால் கிடைக்கும். ஒரு வேளை இல்லைன்னா நாட்டு மருந்துகளில் கோமியமே ஒரு பாட்டிலில் விற்கிறாங்க, அதை வாங்கிக்கிங்க. இல்லை அது கிடைக்கல, நமக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா காசி தீர்த்தம்னு விற்கிறாங்க, பாட்டிலே விற்கிறாங்க. காசிலேருந்து கொண்டு வர தீர்த்தத்தை பாட்டிலில் விற்கிறாங்க, இது வாங்கிக்கலாம். என்ன பண்ணுங்க, அந்த கோமியமும் காசி தீர்த்தம் ரெண்டும் கிடைச்சா நல்லது தான். அந்த ரெண்டுத்தையும் ஒன்றா ஒரு பாத்திரத்தில் ஊற்றுங்க. இந்த சாறை கொஞ்சம் ஊற்றுங்க. ஊற்றுனீங்கன்னா அதில் என்னெல்லாம் இருக்கும், இப்போது நம்ம இந்த 3 இலையோடைய அரைச்ச சாறு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கோமியம் நம்ம ரெடிமேடு, அதாவது ப்ரைவேட்டாக கிடைக்கலன்னா, யாருக்கிட்டையாவது கிடைக்கலன்னா ப்ரைவேட்டாக வாங்கிக்கலாம். நம்ம நாட்டு மருந்துகளில் இருக்க கோமியம், காசி தீர்த்தம், இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்தீங்கன்னா தண்ணி ஒரு 2 டம்ளர் தண்ணி ஆக்கிங்க. இதெல்லாம் கலந்தால் எவ்வளோ தண்ணி வருதோ அதை எடுத்து என்ன பண்ணுங்கள், வீடு பூரா தெளிங்க. பாத்ரூமு முதற்கொண்டு பாத்ரூமு, கக்கூசு, நீங்கள் மாடி, மொட்டை மாடி, படிக்கட்டு, படிக்கட்டு கீழே பெட்ரூமு, சமையல் ரூமு, வேறு ஏதாவது இருந்தாலும் அங்கெல்லாம் பூரா தெளிங்க. எல்லாம் தெளிச்சுக்கினே வீட்டுக்கு வெளியில் வரைக்கும் தெளிச்சிடுங்க. மொட்டை மாடி, நம்மகிட்ட வண்டி வாகனங்கள்லாம் வச்சுருந்தீங்கன்னா காரு, பைக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் எதனா இருக்கா அதுலேயும் தெளிச்சு விடுங்க. கம்பெனினா கம்பெனி பூரா தெளிங்க. எங்கே வேணாலும் அதில் தெளிக்கலாம். பூரா தெளித்து வெளியில் வரைக்கும் கொண்டாந்து விட்டுட்டு மீதி என்ன இருக்குதோ அப்படி ஊற்றிடுங்க. மனிதர்கள் மேலேயும் நம்ம வீட்டில் யாருன்னா அவங்க மேலேயும் இந்த தெளிச்சுக்கலாம், திருஷ்டிகள்லாம் போகிறதுக்கு. இது மாதிரி தெளிச்சிருங்க. இதை மாதிரி தொடர்ந்து செய்துட்டு வரணும். இது எப்போல்லாம் செய்யலாம்னா 2 நாள் 4 நாளைக்கு ஒரு வாட்டி செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை செய்யும் போது ரொம்ப விசேஷம். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் வேலையில் இதை செய்து பாருங்கள். இந்த அமாவாசை பௌர்ணமியில் முக்கியமாக செய்யுங்க. அஷ்டமிகளில் செய்யுங்க. உங்களுக்கு இது ஒன்றும் செலவு கிடையாதுன்றதுனால அப்படியேனாலும் ஈஸியெல்லாம் ஒரு 50 ரூபா 100 ரூபா செலவு தான். நம்மக்கிட்ட arulvakku பார்க்க வர்றவங்க இந்த மாதிரி சொன்னாங்கன்னா நாம் அதுக்கு சில பொருள் செஞ்சு கொடுக்குறோன்னா அது செலவு அதிகம். இது நம்ம வீட்லேயே கடையிலேயே கிடைக்கிறது தான். நம்ம மீதி வந்து செடியில் பறிச்சிக்க வேண்டியது தான். கோமியம் ஒரு 1/4 லிட்டரு அந்த கோமியம் மிஞ்சி போனால் ஒரு 15-25 ரூபாய்க்குள்ளே வரும். கடை இது காசி தீர்த்தமும் அந்த மாதிரி ஒரு 25 ரூபாய்க்குள்ளே தான் வரும். 50 ரூபா 100 ரூபா, அது ரொம்ப ரொம்ப யோசிச்சா 100 ரூபா செலவு. இதில் கடல் தீர்த்தம், கடல் தண்ணி கிடைச்சாலும் கலக்கலாம், அவ்வளோ நல்லது. அதெல்லாம் எப்போவுமே வந்து தரித்திரத்தை போக்கக்கூடியதுக்கு கடல் தீர்த்தம், சமுத்திர தீர்த்தம் ரொம்ப விசேஷம். அதையும் தேவைன்னா கலந்துக்கலாம். இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி செல்வ கரைவு, அதாவது செல்வம் நம்ம வீட்டில் சுபிட்சங்கள் செல்வங்கள்லாம் குறையுதுன்றாலும் திருஷ்டிகள் இருந்தாலும் உங்களுக்கு சுத்தமாக செய்து கொடுத்துரும். உங்களுக்கு ரொம்ப நல்லது. இது ஈஸியான பரிகாரம். இதை நான் சொன்ன மாதிரி நீங்கள் செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.